அதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது, நான் அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, நான் இருக்கின்ற நான் முதலமைச்சராக இருந்த பொழுதும் சரி, பல்வேறு மாவட்டங்களில் வேலைவாய்ப்பு முகாம் நடத்தினோம். அந்த வேலைவாய்ப்பு முகாமிலே இன்னைக்கு பல்வேறு தொழிற்சாலைகள், நிறுவனங்கள் கலந்து கொண்டு படித்த இளைஞர்களை தேர்வு செஞ்சது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆயிரக்கணக்கான ஒரு வேறு ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பை பெற்று தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. அண்ணா திமுக ஆட்சியில இன்றைக்கு ஒரு கிலோ அரிசி ஆயிரம் ரூபாய் கட்டினா இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மின் கட்டணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை. ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டண உயர்வு, ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் மின் கட்டண உயர்வு. இன்றைக்கு மூன்று ஆண்டுகள் ஆயிட்டது மின் கட்டண உயர்வு ஏற்படுத்து. மூணு ஆண்டு அஞ்சு அஞ்சு சதவீதம், இன்றைய தினம் பதினஞ்சு சதவீதம் மின் கட்டண உயர்வு. ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டண உயர்வு, இப்பொழுது பதினஞ்சு சதவீதம் கூடுதலாக மின் கட்டண உயர்வு. இப்பொழுது கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டண உயர்வு ஏற்பட்டுகின்றது இந்த ஆட்சியில. அப்புறம் வீட்டு வரி, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில வீட்டு வரி உயர்வு நூறு சதவீதம் வீட்டு வரி உயர்வு. ஆயிரம் ரூபா வரி கட்டி இருந்தா இப்போ ரெண்டாயிரம் ரூபா வரி கட்ட வேணும். கடை வரி நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்ந்து போச்சு. ஏற்கனவே நீங்க ஆயிரம் ரூபா கடைக்கு வரி கட்டிட்டு இருந்தா இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரி கட்ட வேணும். அதில் குடிநீர் வரி உயர்ந்து போச்சு. இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வரி சுமையிலே, வரியை மக்கள் தலைமையிலே, மக்கள் தலையிலே சுமத்துகின்ற ஆட்சி திரு ஸ்டாலினுடைய ஆட்சி. அதோட இன்றைக்கு வருமானம் குறைஞ்சு போச்சு, செலவு அதிகரித்து விட்டது. மக்கள் படுகின்ற துன்பம் திரு ஸ்டாலினுக்கு தெரியல. ஏன்னா திறமையற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர். பொம்மைக்கு கீ கொடுத்து டக்கு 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 அப்படி எழுதி கொடுத்து படிக்கிற முதலமைச்சர்.
இன்றைக்கு ஸ்டாலின் தொலைக்காட்சியில் பேசுறாரு, போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று சொல்றாங்க. இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் போதை போதையின் பாதையில் யாரும் போக வேண்டாம் என்று வேண்டுகோள் வைக்கிறாராம். இதைத்தாயா நான் சொல்லிட்டே இருக்கிறேன். இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து ஆறு மாதத்திலிருந்து இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில, நகரம் கிராமம் வரையும் இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இதனால மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக சட்டமன்றத்தில் பேசினேன். செவடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி கேட்கவே இல்லை. இப்ப தமிழ்நாடு பூரா போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. இன்னைக்கு முதலமைச்சரே கெஞ்சறார், போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாது என்று மன்றாடி கேட்கிறாராம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம், கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம். விடியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு காவல்துறை ஏவல் துறையாக மாறிவிட்டது. தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை திமுக ஏவல் துறையாக செயல்பட்ட காரணத்தினாலே இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இன்றைய தினம் முதலமைச்சரை ஒத்துக்கிட்டார். நான் அன்றைக்கு சொன்னதை சட்டமன்றத்தில் மறுத்து பேசினார். இன்றைக்கு முதலமைச்சரே தொலைக்காட்சியின் வாயிலாக போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாது என்று இன்றைக்கு அவர் அறிக்கை விடுறாரு. அப்படி என்றால் நான் சொல்வது உண்மையாகிவிட்டதல்லவா? அன்றைய தினமே பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில், எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நாடு சீரழிகிறது, மாணவர்கள் இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதை தடுத்து நிறுத்துவதற்காக நான் வேண்டுகோள் விடுத்தேன். அப்பொழுதே இந்த அரசாங்கம் விழிப்புடன் செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு முதலமைச்சர் இப்படிப்பட்ட செய்தியை ஊடகத்தின் வாயிலாக தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஆனால் திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தில் ஆளுகின்ற காரணத்தினால் இன்றைக்கு தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கிறது. அதோட இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு தமிழகத்தில் ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இதுவரை நூத்தி நாற்பத்தி ஒரு கொலை நடந்திருக்குது. நூத்தி நாற்பத்தி ஒரு கொலை இரண்டே மாதத்தில் நடந்திருக்குது. இதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. ஏன்னா காவல்துறை செயலிழந்து விட்டது.
காவல்துறை திரு ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஏன்னா அங்கங்க திமுக காரெல்லாம் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சுட்டான். அதனால காவல்துறை செயலிழந்து கிடக்குது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய பத்திரிகையில பார்ப்பீங்க, தொலைக்காட்சியில பார்ப்பீங்க, தங்க விலை என்னன்னு போடுவாங்க, வெள்ளி விலை என்னன்னு போடுவாங்க. இப்ப கொலை நிலவரம் என்னன்னு போடுறாங்க. கொலை நிலவரம் என்னன்னு பத்திரிகையில ஊடகத்திலையும் போடுறாங்க. என்ன சொல்றாங்க? அதே போல தேர்தல் நேரத்தில் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. இதுவரைக்கும் ஒரு பதினஞ்சு சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்ற முடியல. ஆனா திரு ஸ்டாலின் பேசுகின்ற பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அரசு தொண்ணூத்தி எட்டு அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை சொல்றார். அப்படி என்றால் எனக்கு முன்னாலே பேசினார்களே நிர்வாகிகள், கல்வி கடன் ரத்துனாங்க, இது வரைக்கும் ரத்து செய்யல. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் சொன்னாங்க.
அதிமுக சார்பில் வேலூர் மாவட்டம் கோட்டை மைதானத்தில் இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லட்சிய மாநாடு என்ற கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றி வருகிறார். அப்போது திமுக அரசின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசினார். குறிப்பாக திறமையற்ற முதலமைச்சராக தமிழ்நாட்டை ஆளுகிறார் என்றும், வீட்டு வரி நூறு விழுக்காடு உயர்ந்து விட்டதாகவும், மேலும் போதைப் பொருள் அதிகரித்திருப்பதை முதலமைச்சரை ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.